Saravanan sir Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி இன்னைக்கு ஷாப் வீடியோ போடுறோம் பாருங்க. ஆரம்பமே அசத்தலா ஒரு அதிரடி ஆஃபரில் இன்னைக்கு கொடுக்க போகிற வேலை வெறும் 75 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. 65 ரூபாய்க்கு தர்றேங்க. பெட்ரோல்
2004 மாடல் FC.
கேளு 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 அண்ணா சிவகுமார் அண்ணா கேளு கேளு, வினோத் அண்ணா கேளு கேளு. 60 ரூபா 60 ரூபா 60 ரூபா 60 ரூபா 65 65 65 கேளு. அடுத்து பாருங்க, சூப்பரான வண்டி
சியாஸ்.
சியாஸ், சூப்பரான வண்டி. 2016 17 ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் வந்து 4.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த i20 பாருங்க, 2014 15 ரிஜிஸ்டரு. ஃபஸ்ட்டு 5 ரூபா சொல்கிறாங்க, 4.75 சொல்லி 4.25 4000 ரூபா சொல்லி 4.25 சொல்கிறாங்க. பணத்தை கண்ணில் காட்டு எடுத்து கொடுத்துட்றேன். இந்த எர்டிகா பாருங்க, சூப்பரான வண்டி. ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடறாங்க. 2015 மாடலு, ZDI top model, ஒரே ஓனர், கம்பல்சரி ரெக்கார்டு. 6 ரூபாய் கேட்டு 5,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் சார். அட்டகாசமாக எட்டியோஸ் பாருங்க, 2000 எட்டியோஸ் லிவா 2015 16 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 4,25,000 கேட்டு 4 ரூபாய் கேட்குறாங்க, 3.75 கேட்குறாங்க, 3.65 தரலாம். ரெனால்டு கியூட்டு 2017 18 ரிஜிஸ்டர் ஆட்டோமேட்டிக்கு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா கஸ்டமரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் 3,90,000 கேட்டு 3.80 கேட்டு 3.65 கேட்குறாங்க. இந்த டவேரா பாருங்க, 2009 ஒரே ஓனர், 30 பேப்பர் கட்டு 3,65,000 தரலாம் சார். அட்டகாசமாக ஸ்கார்பியோ பாருங்க, 2007 8 ரிஜிஸ்டர். கேளு கேளு கேளு, எவ்வளோ கேளு கேளு, 3.75 கேளு, 3.75 கேளு, 3.5 கேளு, கோயிங் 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 கேளு. ஸ்ரீராமில் ஏழை விடுவார். கேளு கேளு சார், எவ்வளோ சார்? 3.50 கேளு கேளு, 3.40 கேளு கேளு. வெறும் 3,35,000 நான் தர்றேங்க. டீசல் சார் சுகுரா 3 ரூபா குத்துருவார் சார். அண்ணன் வந்து தங்கமான மனசு, கிட்ட வந்தால் 3 ரூபா குத்துருவாரு சார். சொல்ல முடியாது, உங்களுக்கு மூணு மூணு வருஷம் குத்துருவார் சார் அவரு. தங்கமான மனசு. சிரிக்கிறாங்க அண்ணா. அடுத்து பாருங்க, 2012 மாடலு, 13 ரெண்டு ஓனரு. கஸ்டமர் 1,25,000 கேட்குறாங்க சார். 1,15,000 சார், 1,10,000 சார், 1.5 கேளு கேளு கேளு. அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர் 15 மாடல், ஒரே ஓனரு. உங்களுக்கோசம் சீப் அண்ட் பெஸ்ட் தரேன் பாருங்க. எவ்வளோக்கா? 3 ரூபாய்க்கா? 2.75வா? கேளு கேளு கேளு. 2.65, 2.50க்கு எத்துருவோம். 15 மாடலு, ஒரே ஓனரு. எத்துக்கோ எத்துக்கோ.
என் கண்ண சிரிக்கிற வெடி. அடுத்து பாருங்க, டாடா ஏஸ் மாடலு, ஓனர் பார்த்தோன்னா ஒரே ஓனரு, நல்லா இருக்கும். ஒரு டிஃபன் கடை வண்டி. கஸ்டமர் 2.50 கேட்டு 2 ரூபா கேட்குறாரு, இன்னொரு கட்சி கொடுத்துருவாரு. சார் அட்டகாசமான பாருங்க, எண்டோரு விட்டே விட்டாதீங்க. அண்ணா சிவகுமார் அண்ணா, பா சிவகுமார் தூத்துக்குடி அண்ணன், அதே மட்டும் சென்னை ரகு அண்ணன், விட்டுறாதண்ணா. எவ்வளோக்கு கேளு கேளு கேளு. 2,50,000 கேட்குறேன், கிட்டவா 2.25 ரூபா. 1,90,000, வெறும் 1,85,000 தரேன். கிட்ட வாங்க, பணத்தை காலில் காட்டி எடுத்து கொடுத்துட்றேன் சார். 1.75 கொடுத்துருவாராம், எத்தனை போ சார். அருமையான டெம்போ டிராவலர் பாருங்கள். இந்த சர்ச்சு ஊழியத்துக்கு, ஒரு பிஸ்கட் வியாபாரத்துக்கு, ஒரு ஹோட்டலே கூட நடத்தலாம். அதாவது 2001 மாடலு, 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு சார். 2003 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு சார். 31 paper current, insurance current, 2 owner, சூப்பராக வண்டி. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3.50 கேட்டு லாஸ்ட்டாக 3.10 கேட்டு 3 ரூபா கேட்குறாங்க. கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துறேன். அருமையான டெம்போ டிராவலர். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அண்ணன் பாருங்க, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடி இவங்க வந்து வெயிட் பண்ணியிருந்தாங்க. திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க. அழகான ஒரு குடும்பம். இந்த ஃபோர்டு ஐக்கான் ரொம்ப நாள் இருந்துச்சு, வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. அக்காவும் அண்ணனும், அண்ணன் பையன்ங்களா?
அக்கா பையன்.
அக்கா பையன், அக்கா பையன் வந்து வந்து எத்தனை போயிருக்காங்க.
எனக்கு அக்கா பையன்.
எங்கேருந்து வந்து சொல்கிறீங்க சொல்லுங்க அக்கா, கிட்ட வந்து சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
நாங்க திருநெல்வேலியிலேருந்து வந்தோம். வந்து அண்ணன் வீடியோ வந்து ஒரு 3 வருஷமா நாங்க தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தோம். ஆனா ஒரு 3 தடவை ட்ரை பண்ணோம். எப்படியாவது வந்து இங்க ஒரு கார் வாங்கிடணும் வாங்கிடணும். வாய்ப்பு இல்ல. ஆனா நேத்துக்கு எப்படியாச்சும் நாங்க வந்துரணும், வாங்கிரணும் அண்ணன் மூலியமா அப்படின்ட்டு வந்தோம். ஆனா வந்து பார்த்தோம். எங்களுக்கு இந்த கார் வந்து பிடிச்சிருந்துச்சி. ஆனா ரேட்டு அண்ணன்ட்ட சொன்னோம். சரி அண்ணன் நேரடியா அதை எப்படி சொல்றதுன்னா, யாருமே செய்ய மாட்டாங்க சரவண அண்ணன் என்னைய மாதிரி.
ரைட்டுக்கா ரைட்டுக்கா.
அதான் வந்து நல்லா நேரடியா நேர்மையா செய்றாங்க. நேர்மையா நான் எங்களே பேச சொன்னாங்க, பேசணும். ஓனர் எப்படி முடியாது அப்படின்னு சொல்றது அண்ணன் வந்து முடிச்சு கொடுக்கறது தான் சரவண அண்ணன்.
அக்கா வண்டி ஓட்டி பார்த்து எப்படி அக்கா வண்டியை?
அதான் ரொம்ப
சூப்பராக இருக்கு.
ரைட்டு ரைட்டு நியூஸ்
சூப்பரா இருக்கு. நாங்க நினைச்சு பார்க்கல இந்த வண்டியை எடுப்போம்னு.
எடுப்போம்.
ஆனா அண்ணன் மூலியமா ஆண்டவர் எடுத்து வந்துட்டார்.
ரைட் ரைட் ரைட்.
ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
எல்லாம் வரலாமாக்கா? எல்லாம் வரலாமாக்கா?
எல்லாரும் வரலாம், நம்பி வாங்க. திருநெல்வேலியில இருந்து நாங்க வந்திருக்கோம்னா 650 கிலோமீட்டர்ல இருந்து வந்திருக்கிறோம். ஆனா நம்பி வாங்க. ஆனா அண்ணன் நல்லா பண்ணி கொடுக்காப்புல. ரொம்ப கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ரைட் ரைட் ரைட். அண்ணா சொல்ல, நீங்கள் எங்கே தர சொல்ல, நீங்கள் சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுங்க நீங்கள்.
திருநெல்வேலிலேருந்து வரோம். பாருங்க, எனக்கு வந்து என்ன அங்கேருந்து வந்தோம், நம்பிக்கையோடு வந்தோம். எப்படியா அண்ணன் முடிச்சு தரோம். அதே மாதிரி வந்த உடனே கரெக்டாக பேசணும், டேரெக்டாக பேச விட்டாங்க. நாங்களும் பேசணும். இவ்வளோ குறைச்சி முடிச்சு தருவாங்க நான் எதிர் கூட பார்க்கல.
ரைட் ரைட்.
ஆனால் அந்த அளவுக்கு எங்களுக்கு குறைச்சி முடிச்சு தந்துட்டாங்க. ஆனால் வந்து வெறுமனே விடலாமல் எங்களை ஒரு காரோடு அனுப்பி விட்டாங்க.
காரோட
அதுக்கு சோத்திரம்.
ரைட் ரைட்.
நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்கள் ஊருக்கு எல்லாரும் இட்டுன்னு வருவீங்களாண்ணா?
ஆ
உங்கள் ஊருக்கு ஆளுங்களுக்கு
எல்லாத்தையும் சொல்லுவோம்.
ஆமாம், எல்லாத்தையும் சொல்லுவோம்.
சொல்லுவீங்களா?
ஆமாம், இங்கேருந்து 600 கிலோமீட்டர்.
எத்தனை கிலோமீட்டர் அங்கேருந்து?
650 கிட்ட இருக்கும்.
650.
எத்தனை மணி நான் கிளம்புனீங்க நீங்கள்?
10 10 மணி.
நாங்கள் நேற்று நைட்டு பஸ்ஸில் கிளம்புனோங்க.
எத்தனை மணிக்கு? 10 மணி கிளம்புனீங்க?
10 மணிக்கு
10 மணிக்கு கிளம்பணும்.
10 மணி கிளம்பி இப்போ தான் வந்ததா நீங்கள்?
ஆமா.
பஸ்ஸு கட் பண்ணி கட் பண்ணி வந்தோம்.
ஓ ரைட்.
மதுரை, சேலம், அப்புறம் இங்கே.
இப்போ 3 மணி தான் சேர்ந்தோம்.
இப்போ நீங்கள் ஓட்டி பார்த்தீங்களா வண்டி எப்படி இருக்குதா?
வண்டி நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்குதா? எல்லாம் வரலாமா?
எல்லாரும் சப்ஸ்கிரைப் எல்லாருமே பண்ணுங்கள், பெஸ்ட்டு. ஏன்னா இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ரைட் ரைட் ரைட்.
ஆமாம், நல்லா கஸ்டமர் டீலிங் நல்லா இருக்குது, ஒரு இஷ்யூஸும் இல்லை. இப்போ
ஆனால் இதே வண்டி உங்கள் ஊர் திருநெல்வேலினா எவ்வளோ வரணும் ரேட்டு இது?
அதான்.
இதே தான் ஒரு 2.5 3 அந்த மாதிரி வரும்.
அவ்வளோ வருதா? அங்கே இல்லாத வண்டி நீங்கள் வந்து எடுக்கிறீங்க பாருங்களா. அதான் அதான்
அதான் ஒரு இது கண்டிப்பா.
எம்ம நாளாக பார்க்குறேன் வீடியோ நீங்கள்?
நான் எனக்கு எங்கள் சித்தி இப்போ தான் சொன்னாங்க, அதுக்காக நான் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்காக தான் நானே பார்க்க ஆரம்பித்தேன். அடுத்து எனக்கு கார் வாங்கணும்,
நாங்க தான் 3 வருஷம் பார்த்துட்டு
எம்ம நாளாக பார்க்குற வீடியோ நீங்கள் பார்க்குறது? ஓ ஓகே,
3 வருஷம்.
நானும் அடுத்து கார் வாங்கும்போது இங்கே தான் வந்து வாங்கணும்.
ரைட் ரைட்.
ஆமா.
நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you.
அப்படி வண்டி சுற்றி காட்டு
Alloy wheel 5 alloy wheel, top model வண்டி. பிராண்டு இது மாற்றிக்கலாம், பேட்டரி மாற்றிக்கலாம்.
அடுத்த தடவை
பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, அருமையான விழாக்கிழமை லட்டு மாதிரி வந்து நேற்றே வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. ரெண்டு ஷிஃப்ட்டு சேல்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு யானை சேல்ஸ் ஆகுது. நல்லா தங்கமான மனசு. அண்ணா டிரைவர் தான். எங்கன்னு சொல்லுவார், சொல்லுங்க.
நான் பூந்தமல்லியிலேருந்து, பூந்தமல்லி மாங்காட்டிலேருந்து வரேன். ஆமாம் மச்சான், தூக்கி விடுங்க. Thank you.
வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னே என்கிட்ட 8 நிறுத்து போனார். இன்னைக்கு வந்துருக்காரு. 2017 மாடல் இயான் ஒன்று கொடுத்தேன். அண்ணன் என்ன ஊர் வந்து?
சென்னிமலைண்ணா.
செஞ்சிமலை, ஈரோடு மலை, ஈரோடு சென்னிமலை முருகன் அவரு.
ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. ஆமாம், சென்னிமலை முருகன் மேலே 5 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறாரு. அருமையான முருகன்.
சொல்லுண்ணா, எங்கே இருந்தாலும் சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
வணக்கங்க, நான் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையிலேருந்து வர்றேன். சென்னிமலையிலேருந்து வந்து ஏற்கனவே அண்ணங்கிட்ட ஒரு வண்டி எடுத்தேன், திருப்தியாக கொடுத்தாரு. இந்த வண்டியும் பரவாயில்ல, 2017 நம்ம ரேட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குறாரு.
எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லாம் வரலாம். பெருந்துறை, ஈரோட்டிலேருந்து நிறைய எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. எல்லோரும் வாங்க, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டில் கொடுப்பாரு. ரொம்ப நன்றி.
சத்தியமாக வேலை சொல்ல மாட்டேன்னு சொல்கிறல்ல?
ஆமாம்,
சொல்ல வேலை சொன்னா சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்னு அர்த்தம் அது.
விலை வந்து 2.50 கொடுத்துருக்குறாரு.
ஐயோ, சத்தியமாக இவர் போய் சொல்லலாடா. 2.50 வாணும் இல்லையா?
ஆமாம்.
பொய் பொய்யா சொல்றியா? அண்ணன் கம்மியாக தான் எடுத்தாரு. அது சொல்ல வேணாம்னு சொன்னார், அதை சொல்லிட்டேன். நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லுக்கு. நன்றி, வணக்கம். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக ஜென்எஸ்ல பாருங்கள். இந்த வண்டி கூட போயிடுச்சு பாருங்க. நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருந்தேன். போயிட்டு வந்த உடனே அந்த அண்ணன் நின்றுந்தார். சரி நம்ம திண்டுக்கல்னு வந்துக்கிறேன்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினாரு. வந்து இந்த வண்டி முடிச்சிட்டாரு பாருங்க. ஒரு டார்கெட்டை பற்றி ரொம்ப கம்மியாக தான் கேட்டார். எதனா ஒன்று எடுத்துக்கொண்டாரு. வந்து பேசி கஸ்டமர் டேரெக்டாக வந்துட்டார். டேரெக்டாக பேசி எடுத்து விட்டுட்டாரு. எங்கேருந்து வந்தாலும் வீடியோ சொல்ல போகிறேன். சொல்லுங்க, எங்கே சொல்லுங்க.
ஆனால் நான் திண்டுக்கல்லேருந்து வரேன். திண்டுக்கல்லேருந்து நான் கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக நான் உங்களை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். வரணும் வரணும் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. அந்த முருகப்பெருமானே எங்களை அனுப்பிச்சி விட்ருக்காரு.
ரைட்ண்ணா
உங்களை நான் வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் எப்படி எப்படிலாம் வர கஸ்டமருக்கு நம்பிக்கையோடு வரலாம், அதை போல் நம்பிக்கையோடு வந்தேன். நம்பிக்கையோடு முடிச்சு கொடுத்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக போகிறேன், ரொம்ப சந்தோஷம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட். என்ன வேலை செய்றீங்க அண்ணா நீங்கள்?
நான் டெய்லர் கடை தான் வச்சுருக்கிறேன்.
சரி
டெய்லர் கடை தான் வச்சுருக்கிறேன். டெய்லர் கடை திண்டுக்கல்லே டெய்லர் கடை தான் வச்சுருக்கிறேன்.
சரிண்ணா ரைட்.
அதை வச்சு தான் நம்ம பெரிய ஒன்றும் ஆளுலாம் இல்லை, அதை வச்சு தான் நம்ம வந்துகிட்ருக்கோம்.
சிறு சிறு சேர்த்து வச்சுட்டீங்க.
சிறுக சிறுக சேர்த்து வச்சுட்ருக்கோம்.
ரைட் ரைட்
அடுத்தது பெரிய வண்டியாக எடுப்போம். கண்டிப்பாக உங்களை வந்து பார்ப்போம், எடுத்துக்கலாம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ரொம்ப சந்தோஷம். மணியண்ணனுக்கும் ஆனால் ரொம்ப சந்தோஷம்.
ரைட். அக்கா சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்க அக்கா, என்ன ஊரில் வரீங்க சொல்லுங்கள்.
திண்டுக்கல்லேருந்து தாண்ணா வரோம். உங்களை பார்த்து எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஃபேனாகவே ஆயிட்டாரு.
ரைட்டுங்க ரைட்டுங்கக்கா.
2 வருஷமாக ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அவர் டார்ச்சர் தாங்காமலே நாங்கள் இன்னைக்கு கூப்பிட்டு வந்தோம்.
சரிக்கா சரிக்கா.
உண்மையா
ஆனால் நீங்கள் நான் எதிர்பார்த்ததை விட நல்ல கார் தான்.
என்ன யூடியூப் ஓப்பன் பண்ணி பாருங்க, ஃபுல்லாக மணி அண்ணனோட
ரைட்டுங்க ரைட்டுங்கக்கா.
ரொம்ப
எல்லாம் வரலாமாக்கா?
திருச்செந்தூர் கார் தவிர
சந்தோஷமாக இருக்குது.
எல்லாம் வரலாமாக்கா?
எல்லாரும் வரலாம்.
நம்பிக்கையோட வரலாம். இப்போ நாங்கள் எப்படி வந்தோம் நம்பிக்கையோட இப்போ சந்தோஷமா போகிறோம்.
Right right.
பாப்பா எப்படி இருந்துச்சு, இப்போ சந்தோஷமா போகிறோம்.
அதான் அதான். சரிக்கா.
அண்ணனை நம்பி வரலாம், சந்தோஷமா வரலாம்.
யாராக இருந்தாலும் நம்பிக்கையோடு உங்களை நம்பி வரலாம்.
Right right.
உங்கள் அந்த நம்பிக்கை வந்து
அக்கா டேரெக்டாக கஸ்டமர்
சரவண
எப்பயுமே
பேசுனீங்களாக்கா?
இல்லாட்டி மணி அண்ணன், மணி அண்ணன் இல்லாட்டி
எப்பயுமே வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட வீணாகாது அந்த நம்பிக்கை.
வேணாவா அது இல்லை.
குட்டி மணிக்கெல்லாம் விசா குட்டி மணி எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. நான் வீடியோ பார்ப்பேன்.
உங்கள் ஃபேமிலியவே நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து விற்கிறது எல்லாத்தையும் பார்ப்பேன், இங்கே விற்கிறதையும் பார்ப்பேன்.
ஃபேமிலிலேருந்து கார்லேருந்து எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான்
மிச்சர் வாங்கிட்டு காலையில் 4 மணிக்கு வந்து இறங்கிட்டோம்.
ஆ
இருக்கிறோம்.
இன்னும் இங்கே வந்து தான் ப்ரஷ் பண்ணோம்.
ரைட்டுங்க ரைட்டுங்கண்ணா.
வந்தவொடனே சொன்னாங்க அண்ணன் வரதுக்கு இது மாதிரி டைம் ஆகும், நீங்கள் எல்லாமே உட்காருங்க, உள்ளே உட்காருங்கன்ட்டு.
நாங்கள் காலையில் சீக்கிரமாக வந்தோம். வந்து இத்தனை மணி வரைக்கும் எங்களை எல்லாமே இங்கே நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
அதனால் எந்த தொந்தரவும் இல்லை, சந்தோஷம். உள்ளே வந்தோடனே செக்யூரிட்டி உள்ளே உட்காருங்க, அவங்கள உட்காரட்டும் அப்படின்ட்டாங்க.
ரைட் ரைட் ரைட்டுங்கண்ணா.
4 மணிக்கு வந்து அங்கேருந்து நடந்து வந்தோம். நம்பிக்கையோட வந்தோம்.
இந்த கூட பாப்பா மாமா. இல்லை ராஜா, உனக்கு ஆப்பியான்னு கேளு, ஆப்பியான்னு கேளு.
கஸ்டமர் கஸ்டமர் விட்டு பேச வச்சீங்க, அவங்கள்ட்டையும் நாங்களும் பேசுகிறோம்.
சந்தோஷமா?
அவங்களுக்கு சந்தோஷமான
சந்தோஷமா? சரி கார் வாங்க. சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷம். கண் கலங்கி சந்தோஷமா இருக்குதா? ஒரு சிரி சிரி ஆனா அதை சிரி சிரி நல்லா இருக்கணும். அதாவது இப்போ நீங்க பாத்தீங்களா கஸ்டமர் நேராக பார்த்தீங்களா நீங்க?
ஆமாம், கஸ்டமர் நேராக பார்த்தோம்.
உண்மைண்ணே. அதெல்லாம் வந்து எந்த ஒரு பொய்யும் இதில் கிடையாது.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
உண்மைக்கு உண்மை, 100க்கு 100 உண்மை. இதில்
கஸ்டமரை பார்த்தோம்.
ஆ
அந்த அண்ணனுமே வந்து மனசு இறங்கி கொஞ்சம் எங்களுக்காக ஹெல்ப்
செஞ்சு கொடுத்தாங்க.
ரைட் ரைட்.
பண்ணாங்க, செஞ்சு கொடுத்தாங்க.
அவங்களுக்கும் ரொம்ப நன்றி அண்ணா.
அவங்களுக்கும் ரொம்ப நன்றி அண்ணா.
அந்த முகத்தை மட்டும் கொஞ்சம் காட்டா.
உங்களுக்கும் ரொம்ப நன்றிண்ணே,
உங்களுக்கும் ரொம்ப நன்றி,
வாண்ணா வாண்ணா.
இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்ததுக்கு.
எங்கள் அண்ணன் ஒரு மகின்னு சொல்லி சென்னையில்
ஆமாம்,
இந்த இவர் எங்கள் அண்ணன் மகின்னு சொல்லிட்டு இவர் தான் வண்டி கொடுத்தது.
ரொம்ப சந்தோஷம்.
சரி
நீங்களும் எங்களுக்கு பரவாயில்ல செஞ்சு கொடுத்தீங்க, சந்தோஷம்.
என்ன வேலைக்கு சொல்லுங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
அண்ணா சொல்லுண்ணா என்ன?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல,
ரைட் ரைட். வேலையே சொல்லுவானாட்டார் அவரு. சீப்பன் பெஸ்ட் சொல்லுவார் அவரு.
சந்தோஷமா இருக்கட்டும். அவ்வளோதான்.
நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிங்க.
நம்பி வாங்க, சரவணன் நம்பி வாங்க. வந்துட்டு சும்மா போகாதீங்க, எடுத்துட்டு போங்க.
கண்டிப்பாக நாங்கள் திண்டி வந்தால் இதுக்கு வருவோம் நாங்கள்.
கண்டிப்பா.
என்ன கோயில் சொன்னீங்கன்னா இது பாதாள
பாதாள செம்பு முருகன் கோவில்
பாதாள செம்பு முருகன் ஃபேமஸான கோயில்.
நல்ல ஃபேமஸான கோயில் இது
நீங்க வாங்கினேன் வந்துட்டு இதே நம்பர் தான் நீங்க கால் பண்ணுங்க.
ஃபேமஸான கோயில்.
நான் திண்டுக்கல்ல மெயின்ல இருக்கேன், எங்கேருந்து
பழனி போகிற வழியிலே இருக்கு கோவில்.
அப்படிங்களா?
18 கிலோமீட்டர். அண்ணன் போயிருக்காங்க.
சரி சரி. ஆ ரைட்.
பாத யாத்திரை போகிறவங்க எல்லாம் அது வழியே போயிட்டு தான் போவாங்களே.
வாங்க, நேற்று தான் போயிட்டு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷமாண்ணா உங்களுக்கு வண்டியா?
ரொம்ப சந்தோஷம்னா ரொம்ப சந்தோஷம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா, ஓகே.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
இந்த வணக்கம் sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்னைக்கு அட்டகாசமாக பாருங்க. செவ்வாய்க்கிழமை தான் நேற்று வந்தாங்க. நைட்டு பார்த்துட்டு இந்த ஸ்கார்பியோ வந்துச்சு. வந்தால் லட்டு மாதிரி எடுத்தார் அண்ணி. அதாவது நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் அங்கேருந்து வந்து குடும்பத்தோடு வந்து எடுத்துட்டாங்க பாருங்க. அண்ணன் எங்கே இருந்தாரு அவரே சொல்லுவார். சொல்லுங்க, எங்கே இருந்தாரு சொல்லுங்க.
வணக்கம், நான் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம். அண்ணன் நம்பி வந்தோம். வண்டி எடுத்து கொடுத்தாரு. வண்டி நல்லா இருக்கு. எல்லாரும் நம்பி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சாதகமாக பண்ணி கொடுப்பாரு அண்ணன்.
அண்ணா நேற்று எத்தனை மணிக்கு வந்தீங்க? நேற்று
நேற்று நாங்கள் காலையில் வந்தோம். நைட் வரைக்கும் வெயிட் பண்ணி நல்ல வண்டியை பார்த்து எடுக்கலாம்னு வந்து எடுத்தோம். எடுத்து கொடுத்துட்டாரு. எங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக திருப்தியாக எடுத்து கொடுப்பாரு.
ரைட் ரைட். அக்கா சொல்லுங்க அக்கா, எங்கே இருந்தாரு சொல்லுங்க.
ரொம்ப நன்றி.
நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வரோங்க. எந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்த்து வந்தோமோ அந்த மாதிரி அண்ணன் எடுத்து கொடுத்துருக்குறாரு. ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த வண்டியை நல்ல வண்டியாக பார்த்து பிடிச்சி கொடுத்தாரு. ரொம்ப நாங்கள் சின்ன வண்டி எடுக்கலான்னு தான் வந்தோங்க.
அண்ணா சின்ன வண்டி தான் வந்தீங்களா நீங்கள்?
ஆனால் அந்த பட்ஜெட்டுக்கு பெரிய வண்டியே எடுக்கலான்னு சொல்லி எடுத்து கொடுத்துருக்குறாரு அண்ணன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் வரலாமாக்கா?
எல்லாரும் நம்பி வரல.
ரைட்டுங்க ரைட்டுங்க. சொல்லு ராஜா, எங்கே இருந்தாரு சொல்லுங்க.
கோபிலேருந்து வரோம். எக்ஸ்பெக்ட் பண்ணல, நாங்கள் ஸ்கார்பியோ தான் எடுப்போம், சின்ன கார் தான் வாங்கலாம்னு வந்தோம். அப்புறம் பார்த்தா சரவணன் ஸ்கார்பியோ வருது, நீங்கள் வெயிட் பண்ணுங்க பாருங்க, பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருந்தது, மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. கரெக்டாக பண்ணி தந்தார், சூப்பராக பண்ணி தந்தார்.
எல்லாம் வரலாங்களா?
எல்லாரும் வரலாம், நம்பி வரலாம், கண்டிப்பாக அண்ணன் பண்ணி தருவார்.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருந்த வண்டியை? வண்டி ஓட்டி பார்த்து.
வண்டி ஓட்டி பார்த்தா சூப்பராக இருந்தது.
அதாவது வந்து என்றைக்கும் பெத்த தாய் தப்பு பெத்த தாய் தப்பு தான். அவர் வந்து the great menu. ஏன்னா அவர் வந்தது சின்ன வண்டி தான். என் பையன் ஆசைப்பட்டாரு, எனக்கு ஸ்கார்பியோ தான் ஓணுன்னு ஒரே சொன்னார். சரிப்பா எடுத்துக்குப்பான்னாரு. சூப்பர் சார், நல்ல சார். அதாவது இந்த மனசில் யாருக்கும் வராது. அதனால் எதனா ஒரு பொருள் வேணும்னு ஆசைப்படுறவங்க அப்பா அம்மா கிட்டே பிடிச்சின்னா கண்டிப்பாக அந்த பொருள் வந்துடும். ஏன்னா அவங்களே வந்தாது, அப்பா அம்மா வந்தால் பொருள் வந்த மாதிரி தானே. அதனால் இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி வணக்கம். ஓன் போர்டு வண்டி சார், டீ போர்டு வண்டி கிடையாது, பக்கா ஓன் போர்டு. அடுத்து பாருங்கள், குவாலிஸ் பாருங்கள், 2001 மாடலு. கொஞ்சம் சின்ன சின்ன டிக்கெட் இன்ஜின் சஸ்பென்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். எப்சின்ஸ் மட்டும் எடுக்கணும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1,55,000 கேட்குறாங்க, 1.45 சுகுராக கொடுப்பாங்க சார். அருமையான ஸ்கார்பியோ சார். சார் வாழ்ந்தா இது மாதிரி வாழணும் சார். அதாவது வாழ்ந்தாக்கா இது மாதிரி வாழணும். அதாவது 2012 மாடல் ஒரே ஓனர். நேற்று வீடியோ போட்டால் கிட்டத்தட்ட என்கிட்ட 9 கோடி ஜனகர், ஆனால் 7 லட்சம் பேர் இந்த வீடியோ பார்த்தாங்க. நான் வரவங்களுக்கு யார் யார் பாதி பாதி புட்டு கொடுப்பனோ தெரில. அந்த மாதிரி சார் வண்டி சார். 12 மாடல் ஒரே ஓனரு, 64,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த மாதிரி இருக்கணும் சார் வண்டினாக்கா. அதாவது பார்த்தா அப்படியே பத்திக்கணும் அப்படி மாதிரி. அருமையான வண்டியை விட்டுறாதீங்க. யாருக்கு கொடுப்பனுக்குதோ, யார் வச்சு வாழ போகிறாலும் தெரில. அருமையான ரேட்டு. கஸ்டமர் பார்த்தினாக்கா சொல்லக்கூடாது சொல்லிடா, கிட்ட வாங்க, மின்ன பின்ன பேசி தரேன் சார். 6.50 கேட்குறாரு.
கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்தாரேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். பணத்தை கல்லு காட்டு எடுத்து கொடுத்துறேன். இது சூப்பரான டெம்போ டாலர் கிடையாது, எங்கள் ஓனிஸ் இது சார். அருமையான ஹோண்டா அமேஸ் சார், கருப்பு நெருப்பு சார். 2015 மாடலு கஸ்டமரு சார், 13 14 ரிஜிஸ்டர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4.50 கேட்டு 4 ரூபாய் கேட்குறாங்க. 3,50,000 சுகராக கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, கேளு கேளு கேளு, யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம். 2012 மாடலு, ஓனர் பார்த்தனாக்கா சார் 10 11 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா கஸ்டமர் 2,50,000 கேட்குறாங்க. 2.35, 2,20,000 கொடுப்பாங்க. பணத்தை கல்னு காட்ட தூர. E8 top model வண்டி. மாருதி ஓமினி பாருங்க, 12 மாடலு, ரெண்டு ஓனர் சார். 13 மாடலு, ஓனர் மூணு ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.50 கேட்டு 2.25 ரூபாய் கேட்குறா. 2 ரூபாய் சுகராக கொடுப்பாங்க சார். டாடா சுமோ 10 பேர் போகிற வண்டி. சம மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா எல்லாத்தையும் போட்டு ஜம்முன்னு போகலாம். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 2 ரூபா 1.90 பணத்தை கால் காட்டியே தூத்துருவாங்க சார். 1.75 குத்துறாரு சார், 1.5 குத்துறாரு சார். எத்தனை ரூபா சார்? யாருக்கோசம்? கேளு கேளு கேளு. அடுத்து பாருங்க சார், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 2012 மாடலு வண்டின்னா வண்டி 100க்கு 100 சார். வண்டி தரமான வண்டி சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2,50,000 கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க, 2.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் சார். 2.50 தான் கொடுப்பாங்களாம் சார். ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன குறைச்சி தரேன். ஏன்னா 12 மாடல், ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு ஓடுது. வெறும் 50,000 தான் ஓடிக்குது. இந்த i10 பாருங்கள், 9 மாடல், 10 ரிஜிஸ்டர், 2029 பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா 2 ரூபாய் கேட்குறாங்க. 1.90, 1,85,000 சுகுராக கொடுப்பாங்க. சூப்பரான i10. கேளு கேளு கேளு. ஃபியட் லீனியா சூப்பராக இருக்கும். பெட்ரோல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா வெறும் 1 ரூபா சொல்கிறாங்க. 90 ரூபாய்க்கு 85 ரூபா சார், 75 ரூபா தர்றேங்க பெட்ரோல். அடுத்து பாருங்க, 2012 13 ரிஜிஸ்டர், ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனரு சார், ஒரே ஓனரு. நல்லா இருக்கும் வண்டி. கஸ்டமர் சொல்கிற பார்த்தீங்கன்னா 1,20,000 கேட்குறாங்க. டாடா இண்டிகா V2 நல்லாயிருக்கும். வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன் சார். நிறைய பேர் வியாபாரத்துக்கு கேட்டுக்கிறீங்க. வண்டி நல்லாயிருக்கும், தரமான வண்டி தான் சார் இது. ஒரு பேனட்டும் மேலே டாப் மட்டும் பெயிண்ட் பண்ணோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 12 13 ரிஜிஸ்டர், 2,50,000 கேட்டு 2.25 ரூபா கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அந்த செலவு குறைச்சி வாங்கி தரேன். SX4 2014 model, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். டாடா மான்சா 2012 மாடலு, ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
ஆல்டோ 800 சூப்பராக இருக்கும். 2015 மாடலு. ஓனர் பத்திரம் ரெண்டு ஓனரு. கஸ்டமர் 2.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ஸ்பார்க்கு. கஸ்டமரு 1 ரூபா கேட்குறாங்க, 95 ரூபா சுகுரா கொடுப்பாங்க. அந்த வண்டி பாருங்கள், 1,25,000 சுகுரா கொடுத்துருவாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அது வந்து 10 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. இந்த வண்டி பாருங்கள், 8 மாடல், ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் மட்டும் இருக்குது, எஃப்சி மட்டும் இல்லை. கஸ்டமர் 1,10,000 கேட்குறாரு. இந்த விஸ்டா பாருங்க, பெட்ரோல் வண்டி, 2010 மாடலு, 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ஒரு ரூபா கொடுப்பாங்க. இந்த ஸ்கார்பியோ பாருங்க, 2007, 28 வரையும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டால் கஸ்டமரு 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த குரூஸ் பாருங்க சார், ஃபஸ்ட்டு வந்து 3.75 சொல்லியிருந்தாரு. அப்புறம் 3,000 இருந்தாரு. சார் 3 ரூபானா கொடுத்துனாரு. சார் 2.75னா கொடுனாரு. கிட்ட வாங்க, 2,50,000 சுகுரா கொடுப்பாரு. 13 மாடல், நல்லா இருக்கும் வண்டி. சார் டாடா சஃபாரி 2009 மாடலு சார், 10 மாடல், 29 பேப்பர் கரண்ட். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா கஸ்டமரு 2,20,000 கேட்குறாங்க. 2 ரூபா 1.90 சுகுரா கொடுப்பாங்க. இந்த சவலட் பீட்டு பாருங்க, சரியான வண்டி, தரமாக இருக்க வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா 13 மாடல், 12 13, ரெண்டு ஓனரு, நாலு wheel, alloy wheel, LT model, top model. Customer 1,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகிறாங்கிறாங்க. வந்தானே கொடுத்துறேன். 75 தான் ஆகிது. பணம் எடுத்து கொடுங்க, அந்த ரேட்டு கொடுத்துட்றேன். இந்த வண்டி பாருங்கள், 14 மாடலு, 2,20,000 கேட்டு 2.10 கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. 14 மாடலு. இந்த ஷிஃப்ட்டு பாருங்கள், 2012 12 மாடலு, ரெண்டு ஓனரு, கஸ்டமர் சூப்பராக நல்லா இருக்கு வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 17 மாடலு, ஒரே ஓனரு, செம்மையான வண்டி சார், தரமாக இருக்கு வண்டி. சாக்லேட் பிட்டு டீசல் வண்டி. கஸ்டமர் 2,20,000 கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. 1.90, ஒரு 1,85,000, ஒரு 1,75,000 சுகுராக கொடுப்பாங்க. ஆல்டோ பாருங்க, 2011 மாடலு, 1,55,000 சுகுராக கொடுப்பாரு. ஒரு 1.45 கொடுத்துருவாரு. 2011 12 மாடலு, ரெண்டு ஓனரு, விஸ்டா குவாட்ரா ஜெட் டீசல் வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 2,25,000, 2 ரூபாய் பண்ணலாம். இந்த வண்டி பாருங்கள், நிறைய பேர் வந்து கேட்டாங்க. நேற்று புக்கு வராந்துச்சு, புக்கு வந்துடுச்சு. அதாவது 9 மாடல், ஒரே ஓனர், எஃப்சி 30 பேப்பர் கரண்ட் அது. அதனால் நீ ஹோல்டு பண்ணி வச்சிருந்தேன். இப்போ புக் வந்துடுச்சு. வாங்க, வந்து எடுத்துவாங்க. கஸ்டமர் 2 ரூபாய் தானே, 2 ரூபாய்க்குள்ளே உடச்சு வாங்கி தரேன். இந்த இயான் பாருங்கள், 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 14 மாடல், 15 ரிஜிஸ்ட்ரு, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த டாட்டா சுமோ கிராண்டு 10 30 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 2.50 கேட்குறாங்க. ஒரு 2 ரூபாய்க்கு ஒரு 1.90 கொடுத்துருவாங்க.
2011.
ஆமாம், 11 விற்குமில்ல இதுவா சார்? 2011 மாடல் சார். எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணிட்டாங்களாம். 31 இருக்குதா சார்? 1.80 கேட்குறாங்க சாண்ட்ரோ. ஏன்னா பண்ணாத இருந்தாங்க பண்ணிட்டுக்கிறாங்க. பார்த்துல வாங்க. நேற்று நான் அந்த வீடியோ போட்டேன் பார்த்துருப்பீங்களே. 1,25,000க்கு ஆகும். 2009 மாடலு. 2010 11 ரிஜிஸ்ட்ரு. துணி வியாபாரத்தெலாம் சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி 2,25,000 கேட்குறாங்க. கெட்டவங்க 2.5 பண்ணலாம். இந்த இனோவா பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. 2005 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா சார் வண்டி, அருமையான வண்டி தான் அது. சஸ்பென்ஸ் நல்லா இருக்குது. நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கே போயிட்டு இருந்தோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 ரூபாய் கேட்டு லாஸ்ட்டாக 3.10 கேட்குற, குறைக்க மாட்டார். இந்த i10 பாருங்கள், 2012 model, 2 owner, AC, power steering, power window, சென்ட்லாக்கெல்லாம் இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கன்னா கஸ்டமரு 2,000 ரூபாய் கேட்டு 2.25 ரூபாய் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி எதாவது குறைக்க மாட்டாங்க. நல்லா இருக்கும் வண்டி. 2,000 ரூபாய்க்கு கம்மி குறைக்க கொடுக்காதீன்னாங்க. நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. வாங்க. அதாவது வேலூர்லேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏடி போட்டில் பார்த்து பிரிட்ஜு, வேப்பூர் பிரிட்ஜுக்கு இறங்கிட்டாங்க நந்தே வந்த நம்பத்தில். அப்படியே நடந்த உடனே குளோபல் ஸ்கூல் இருக்குது. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்ம ஆப்போசிட்டில் இருக்குது. வாங்க, யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அதாவது யூடியூப்பில் போடுறேன், இன்ஸ்டாகிராமில் போடுறேன், ஃபேஸ்புக்கில் போடுறேன், எல்லாத்துலையும் இருக்குது. வந்து பாருங்கள், நல்லாயிருப்போம். பெற்றவங்களை மட்டும் அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தங்கச்சிங்க எல்லாம் செய்யுங்க, நல்லது. முதல்ல பிறந்த பொண்ணுக்கு வந்து அண்ணனுங்களாக இருந்தாலும் சரி தம்பிங்க இருந்தாலும் அக்காங்களுக்கு தங்கச்சிங்க உன்னால் முடிஞ்ச உதவி கூட செய்யுங்க. சப்போஸ் சண்டை போட்டுருந்தீங்கனாலும் யார் கையெல்லாம் கொடுத்து நல்லா இருமான்னு சொல்லிட்டு வா. ஏன்னா அந்த கொலசாமி கொலை தெய்வமே வந்து நம்ம அக்கா தங்கச்சிங்க தான். அவங்க நல்லது செய்யுங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.